இது ஒரு சூப்பரான weight loss recipe. இப்போ 4 ஸ்பூன் கொள்ளு கஞ்சி mix.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கருப்பு kavuni kollu கஞ்சி mix இருக்குல்ல, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரில் ஒரு ஸ்பூன் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. இந்த டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போது நல்லா நம்ம எடுத்து வச்சுருந்த மாவு, சால்ட்டு, தண்ணி எல்லாத்தையும் நல்லா அப்படி கரைச்சிட்டு
ஒரு 5 to 10 minutes நல்லா வேக விடணும். இந்த பபிள்ஸ் வருது பார்த்திங்களா, இதுதான் பதம். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இது நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். 5 to 10 minutes வெந்தால் போதும். இது ஆறினோடனே இந்த பாருங்கள், நம்ம கம்பு கூழ் கிண்டுறோம்ல, அது மாதிரி ஆடை படர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ஆற வச்சுட்டு நல்லா கிளறிட்டு ஒரு டம்ளரில் மோர், ஒரு டம்ளரில் வடிகஞ்சி இல்லை நீராகாரம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து ஆனியன், நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மோர் வடிகஞ்சி ரெண்டையும் சேர்த்து நல்லா mix பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம கொள்ளு வந்து சூடு, மோர் வந்து குளிர்ச்சி. நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப குடிக்கவும் நல்லாயிருக்கும். டெய்லியும் குடிக்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்தியான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, உடனே குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.